அனைவருக்கும் வணக்கம். ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங் இந்த ஷாப் எங்கே இருக்குன்னா தென்காசி to திருநெல்வேலி போகிற ரோட்டில் மகிழ் வண்ணனாபுரத்தில் அமைஞ்சிருக்கு ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங். நம்மகிட்ட வண்டி பார்த்தீங்கன்னா 59,000 ரூபாயிலேருந்து 4.5 லட்ச ரூபா வரை எல்லா வண்டியுமே இருக்குது. 7 சீட் இருக்குது, 5 சீட் இருக்குது, டீசல் வேரியன்ட் இருக்குது, பெட்ரோல் வேரியன்ட் இருக்குது, எல்லா விதமான வேரியன்ட் இருக்குது. 13 மாடலுக்கு மேலே இருக்க வண்டிக்கெலாம் நம்ம ஃபினான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். வாங்க ஒன் பை ஒன்னாக வண்டி எல்லாமே பார்ப்போம். 2017 model Eeco, Maruti Eeco 7 seater வண்டி, ஏசி வந்துடும். சீட் எல்லாமே பாருங்கள் நல்லா நீட்டாக இருக்கும். மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிஸ்னஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 7 பேர் தாராளமாக போகலாம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 14 to 15 வரை மைலேஜ் கிடைக்கும். 2017 மாடல் ஈகோ. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,30,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 to 3 லட்ச ரூபா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். நிசானில் Datsun Go Plus 7 seater petrol variant, 2 owner கண்டிஷனில் இருக்குது. 2015 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் 2 புது டயர் நாங்கள் தான் எடுத்து போட்டிருக்கோம். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. 7 பேர் தாராளமாக போகலாம். ஃப்ரண்ட் 2 பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும். எல்லாம் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. டஸ்டன் கோ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 2 ஓனர். இதுக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபா தான். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக 2 லட்சம் டு 2.25 லட்ச ரூபா தமிழ்நாடு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மகேந்திரா பொலிரோ டிஏ இன்ஜினு 2012 மாடல். இது ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. 3வது ஓனர் மதுரை அட்ரஸில் இருக்குது. வண்டி கேரியர் பம்பர் எல்லாமே, பம்பரு சீட்டு எல்லாமே நல்லா நீட்டாக புதுசாக போட்டிருக்கு. வேலைலாம் ஒரு 50 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கோம். 2012 மாடல், பவர் ஸ்டீரிங், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். செட்டலெக்ஸ் வேரியண்ட்டு. 2012 பொலிரோ டிஏ இன்ஜினு. விலை பார்த்தீங்கன்னா 4,35,000 ரூபா வரும். நேரில் வாங்க, ரேட்டு முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி தரேன். ஜெயமாரத்தில் அடுத்து பார்க்க வேண்டி அமேஸு, ஹுண்டாயில் அமேஸு 2013 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பி டைப்பு டாப் மாடல். இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். 2 ஏர் பேக் வந்துடும். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
டச்சு ஸ்க்ரீன் செட்டு எல்லாமே வந்துடும். 2 ஏர் பேக் வந்துடும். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. அமேஸு டீசல் வண்டி, மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டருக்கு அபோவ் கிடைக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 to 3 லட்ச ரூபா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். 2012 மாடல் ஆம்னி, மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட எம்பிஎஃப்ஐ இன்ஜினு, எலக்ட்ரானிக் இன்ஜினுமாங்க, எம்பிஎஃப்ஐ இன்ஜின் வந்துடும். கேஸ் எண்டாஸோடு இருக்குது. 4 டயர் பார்த்தீங்கன்னா புது டயரு. சீட்டெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா sky blue colour. Okay, LPG எண்டாஸோட இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபா தான். நேரில் வாங்க, ரேட்டு முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன். செவலட் பீட்டு, இது ஒரு டீசல் வேரியண்ட்டு, 2013 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வண்டி வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. மேலே சன்ரூப் எல்லாமே வந்துடும். 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். டீசல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 to 23 kilometre வரை மைலேஜ் கிடைக்கும். சீட்டெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் மைலேஜும் சன்ரூப்பும் தேடுதீங்களா, சன்ரூப் ஆப்ஷனோட தேடுதீங்களா, அந்த வண்டி உங்களுக்கான வண்டி தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபா தான். நேரில் வாங்க, ரேட்டு முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன். இதே மாதிரி இதில் அடுத்த பக்கம் வண்டி குவிட்டு 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. TN 49 registration, Trichy number. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3.25, இந்த 2.25 to 2.5 வரை ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். அதே மாதிரி இதில் பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா குண்டாயில் i10 2012 model. Owner பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Magna plus petrol variant plus LPG இருக்குது. கம்பெனி எல்பிஜியோடு வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்கள். ஃப்ரண்ட் 2 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டீரிங் வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. எல்பிஜிலையும் ஓட்டிக்கலாம், 2000 TN 76 number, எங்களுக்கு லோக்கல் நம்பர், 2012 மாடல். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபா தான். நேரில் வாங்க, ரேட்டு முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன். 2010 மாடல் மாருதி அல்டோ, 2010 10ஆம் மாதம் வண்டி. மீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீட்டர் வந்துடும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். எடுக்கிற கஸ்டமருக்கு நேம் மாற்றி எஃப்சி இன்சூரன்ஸு கஸ்டமர் கரண்ட் பண்ணியே கொடுத்துருவோம். இது ஒரு LX variant Maruti Alto. இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோ கம்மியாக தான் நம்ம சொல்ல போகிற ரேட்டு.
2010 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபா தான். சிங்கிள் ஓனர் வண்டி. நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். 2010 மாடல் வால்சோகனில் ஜெட்டா டீசல் வேரியண்ட்டு, TN 67 number, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஏசி எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். நாலு வீலுமே அலாய் வீல் வந்துடும். ஏர் பேக் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டீரிங் வந்துடும். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். Diesel variant. இந்த வண்டியும் எடுக்கிற கஸ்டமருக்கு நேம் சேஞ்ச் பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். 2,35,000 ரூபா தான். ஒரு ஸ்விஃப்டோட ரேட்டு தான். சேஃப்டியான வண்டி, ஏர் பேக் உள்ள வண்டி உங்களுக்கு 2,30,000 ரூபா தான். நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன். ஜெயமாருதியில் அடுத்தா பார்க்கக்கூடிய வண்டி மாருதி 800. ஓட்டி பழகுறதுக்கு ஒரு அருமையான வண்டி. எம்பிஎஃப்ஐ இன்ஜினு. இதில் கார்பரேட்டரும் வரும். எம்பிஎஃப்ஐ இன்ஜினு, ஸ்டார்டிங் பிரச்சனை எதுவுமே வராது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மெயின்டெனன்ஸே வராது. ஒரு பைக்கு என்ன மெயின்டெனன்ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் தான் வரும். 2004 மாடல். 2004 மாடல். இது எஃப்சி எல்லாமே முடிஞ்சிருச்சு. எஃப்சி எடுத்து கஸ்டமர் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 59 ரூபா தான். எம்பிஎஃப் இன்ஜினு. நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன்.